அன்பான நண்பர்களே வணக்கம். நான் ஸ்ரீலதா தயாளன். போன பகுதியில் கேட்கப்பட்ட விடுகதையும் அதற்கான விடையும் பார்க்கலாமா? நான்கு எழுத்து கொண்ட வார்த்தை கண்டறியுங்கள். முதல் எழுத்தும் கடைசி எழுத்தும் இணைந்தால் கண்ணை பாதுகாக்கும். இமை. கடைசி எழுத்து பேனாவில் இருக்கும். மை. அடுத்த என்ற சொல்லுக்கு இணையான சொல். முதல் எழுத்து இரண்டாம் எழுத்தோடு சேர்த்தால் வரும். இனி. எல்லாமும் சேர்த்தால் தித்திப்பான சொல் வரும். இனிமை. முயற்சி செய்தவர்களுக்கு பாராட்டுக்கள். இன்றைய pazhamozhi. அங்கிடுதொப்பிக்கு அங்கு இரண்டு குட்டு, இங்கு இரண்டு சொட்டு. அங்கிடுதொப்பி என்றால் கோல் சொல்பவர் அல்லது பற்ற வைப்பவன் என்று பொருள். அதே போல சொட்டு என்றால் அடித்தல் என்று பொருள். சிலரிடம் பேச வேண்டும் என்றாலே பயப்பட்டு கொண்டே பேச வேண்டியிருக்கும். கேள்வி என்னமோ அவர்கள்தான் கேட்பார்கள். ஆனால் நாம் ஏதாவது ஒரு பதில் சொல்லுவோமே, அது அப்படியே கை கால் முகம் எல்லாம் வைக்கப்பட்டு வேறு மாதிரி போய்விடும். இன்னும் சில இடங்களில் நாம் எப்போதோ ஏதோ சொல்லியதை சம்பந்தப்பட்டவர்களே மறந்திருந்தாலும் இந்த புண்ணியவான்கள் சமயத்தில் ஞாபகப்படுத்தி விடுவார்கள். இரண்டு பக்கமும் கோல் சொல்பவனுக்கு இரண்டு பக்கமும் குட்டு விழுவது சகஜம்தானே. அதைத்தான் அங்கிடுதொப்பிக்கு அங்கு இரண்டு குட்டு இங்கு இரண்டு சொட்டு என்பர். சரி, இன்றைய தகவல் பார்க்கலாமா? பொய்யும் புரட்டும் என்றால் என்ன? உண்மையில்லாத ஒன்றை கூறுவது பொய். நேருக்கு மாறாக ஒன்றை மாற்றி பொய்யை உண்மையென கூறி நடிப்பது புரட்டு. இன்றைய விடுகதை. ஆறு எழுத்துக்களை கொண்ட வார்த்தை. என்ன வார்த்தை கண்டுபிடிக்கலாமா? முதல் எழுத்து ஒரு பூச்சியை குறிக்கும். முதலாம் எழுத்து ஐந்து மற்றும் ஆறாம் எழுத்தோடு சேர்ந்தால் தரையில் தண்ணீர் பட்டவுடன் உருவாகுமே அந்த சொல் வரும். மூன்றாம் எழுத்து கடைசி இரண்டு எழுத்துக்களோடு சேர்த்தால் சின்ன மாலை தொங்கும். நான்காம் எழுத்து இரண்டாம் மற்றும் மூன்றாம் எழுத்துக்களோடு ஆறாம் எழுத்து சேர்த்தால் அங்க அடையாளத்திற்கு இதை கணக்கில் எடுப்பர், அந்த வார்த்தை உருவாகும். மொத்தமும் சேர்த்தால் காட்டில் இருக்கும் ஒரு மரம் உருவாகும். அது என்ன? தெரிந்தவர்கள் சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே. விடுகதையின் விடையுடன் அடுத்த பகுதியில் சந்திக்கிறேன்.